ஹாய் எல்லாருக்கும் மதியம் வணக்கம். வாங்க, சூப்பராக சிம்பிளாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியானதாக ஒரு பொரியல் பாருங்கள். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பொரியல் போ இந்த பொரியல் வீடியோ எடுத்து போடணுன்னு தான் எடுத்து போடுறேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், சமையல் எண்ணெய். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சோ சீரகம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி குட்டியாக, வெங்காயம் நறுக்கிய வெங்காயம் ஒரு வெங்காயம். நான் பெரிய வெங்காயம்ன்ட்டு சின்ன வெங்காயம் போடுங்க, டைம் ஆயிடுச்சு, சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். அப்படியே மட்டன் சாப்பிட்ற மாதிரியே, சிக்கன் மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சிக்கன் கூட இல்லை, மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இது மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கிடணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் இஞ்சி ஒரு கில்லு சின்னதாக இஞ்சி, பூண்டு ஒரு அஞ்சு பல், தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நல்லா வதக்கிக்கணும். நல்லா அந்த எண்ணெய் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தக்காளி, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி தழை மூணையும் வச்சு தண்ணி இல்லாத அரைச்சிட்டு வந்தோன்னா நல்லா அந்த அப்படியே செவந்து வரும் பாருங்க. தேவை நம்ம குழம்பு ம மசாலே தான். ஒரு முக்கால் ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். கரம் மசாலா வீடியோ போட்டேன் இல்லைங்களா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, அதில் சும்மா ஒரு கால் ஸ்பூனு பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் வச்சு அரைச்சது. சீரகம், மிளகு, ஒரு இது ஏலக்காய். பாருங்கள், அது திறக்கக்குள்ளேயே வாசனைன்னா வாசனை. சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ இது அப்படியே நல்லா திரண்டு மேலே ஃபுல்லாக எண்ணெய் மிதந்து வரும். அந்த டைமில் நம்ம ஃபுல்லாக எண்ணெய் மிதந்து வந்துச்சு பாருங்கள். இப்போது ஒரு அஞ்சு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடையில் வாங்கினா ஒரு மூணு முறை நாலு முறை கழுவுங்க. நம்ம மரத்தில் அறுத்தா ஒரே முறை கழுவுனா போதும். கடையில் எத்தனை பேர் கை, எத்தனை பேர் கால் போட்டு எங்கெங்கே அதை வச்சு பண்ணிட்டு வராங்களோ, அதனால கடையில் வாங்கினா ஒரு மூணு நாலு முறை நல்லா கழுவிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். வேகட்டும். பாதி வந்து பின்னாடி தான் சால்ட்டு போடணும், உப்பு போடணும். இப்போ போட்டிங்கன்னா காய் வேகாது. நல்லா வேகட்டும். உங்களுக்கு தேங்காய் விருப்பம்னா அது திருவி போடணும். அரைச்சி போட்டிங்கன்னா குழம்பாயிடும், முருங்கைக்காய் குழம்பாயிடும். இது பொரியல், நான் தேங்காய் போடல. நம்ம இப்படியே மசாலாலாம் போட்டு இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். எல்லாம் போட்டாச்சு உப்பு தவிர. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சமையலெல்லாம் போடுறேன், செஞ்சு பார்த்துட்டு ஒருத்தராவது நல்லா இருக்குது, சுமாராக இருக்குது, சரியில்லை அப்படின்னு ஏதாவது சொல்கிறீங்களா? யாராவது செஞ்சு பார்க்குறவங்க கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டா பிரசாதம் இந்த வர வர ஒரு ஒரு ஸ்பூனு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேங்காய் வேணுன்னா திருவி போட்டுக்கோங்க. நான் தேங்காய் போடல. சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மதியம் லஞ்சு வாங்க, சூப்பராக சாப்பிட்லாம் பாருங்கள். பொரியல், முருங்கைக்காய் பொரியல், கத்திரிக்காய் சாம்பார், சாதம். மதியம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க.